நம்ம இதயம் ஒரு சூப்பரான எலக்ட்ரிக்கல் சிஸ்டம்னு சொல்லலாம். ஆனா அந்த சிஸ்டம்ல ஏதாவது கோளாறு வந்தா என்ன ஆகும்? இன்னைக்கு நாம ஹார்ட் பிளாக் பத்தி பார்க்க போறோம். இது இதயத்தோட எலக்ட்ரிக்கல் சிக்னல்கள்ல ஏற்படுற ஒரு குறுக்கீடு. நாம பார்க்க போற முக்கியமான கேள்வி, இந்த எலக்ட்ரிக்கல் ஹைவேல ஒரு ரோட் பிளாக் வந்தா அது இதயத்தோட தாளத்தை எப்படி மாத்தும்? வாங்க உள்ள போய் பார்க்கலாம். ஒரு தடைய பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த எலக்ட்ரிக்கல் ஹைவே நார்மலா எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுதான் இதயத்தோட நேச்சுரல் பேஸ்மேக்கர். இங்க பாருங்க, இது ஒரு பர்ஃபெக்டான செயின் ரியாக்ஷன் மாதிரி. சிக்னல் எஸ்ஏ நோட்ல ஆரம்பிக்குது, அப்புறம் ஏவி நோடுக்கு போகுது. அங்கிருந்து ஹிஸ் கற்றை, அப்புறம் அதோட கிளைகள் வழியா பரவி கடைசியா பர்கிஞ்சி ஃபைபர்ஸ் அடையும் போது வென்ட்ரிக்கிள் சுருங்கி ரத்தத்தை பம்ப் பண்ணுது. எல்லாம் சரியா நடந்தா இதயம் லப் டப்னு ஒரு சீரான தாளத்துல துடிக்கும். சிம்பிள். இப்போ இந்த ஸ்மூத்தான பயணத்துல ஒரு தடை வந்தா என்ன ஆகும்னு யோசிங்க. இந்த எலக்ட்ரிக்கல் ஹைவேல ஒரு ரோட் பிளாக் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதை தாங்க நாம ஹார்ட் பிளாக்னு சொல்றோம். மெடிக்கல் டேர்ம்ஸ்ல சொல்லணும்னா ஹார்ட் பிளாக் அப்படிங்கிறது எஸ்ஏ நோட்ல இருந்து வர எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் ஒழுங்கா கடத்தப்படாத ஒரு நிலை. இதனால அரித்மியா, அதாவது இதய துடிப்பு சீரா இல்லாம போயிடும். இந்த ரோட் பிளாக் இதயத்தோட எலக்ட்ரிக்கல் பாதையில மூணு முக்கியமான இடங்கள்ல ஏற்படலாம். ஒன்னு, எஸ்ஐ நோட்லயே பிளாக் ஆகலாம், இல்லனா ஏவி நோட்ல, அல்லது அந்த கற்றை கிளைகள்ல கூட தடை ஏற்படலாம். சரி, இப்போ இதுல ரொம்ப பொதுவா தடை ஏற்படுற இடமான ஏவி நோட் மேல நம்ம கவனத்தை திருப்பலாம். அதோட தீவிரம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் டிகிரி பிளாக்கு, இது ரொம்ப மைல்டான ஒரு வகை. இத ஒரு டிலே ஆன மெசேஜ் மாதிரி நினைச்சுக்கோங்க. சிக்னல் போய் சேரும், ஆனா கொஞ்சம் லேட்டா போய் சேரும், அவ்வளவுதான். இந்த ஸ்லைட்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு பாருங்க. இந்த டிலேவை நம்மால இசிஜில ரொம்ப தெளிவா பார்க்க முடியும். அதாவது ஏட்ரியா சுருங்குறத காட்டுற பி வேவுக்கும் வென்ட்ரிக்கிள் சுருங்குறத காட்டுற கியூஆர்எஸ் வேவுக்கும் நடுவுல இருக்கிற கேப், அதாவது PR interval நீளமா இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் டிகிரி பிளாக்கோட முக்கியமான அடையாளம். அடுத்து செகண்ட் டிகிரி பிளாக். இது கொஞ்சம் சீரியஸானது. இங்க என்ன நடக்குதுன்னா சில சிக்னல்ஸ் வென்ட்ரிகல்ஸ போய் சேர்றதே இல்ல. இது ஒரு மிஸ் ஆன மெசேஜ்னு சொல்லலாம். எல்லா மெசேஜும் டெலிவர் ஆகாது. இதுல ரெண்டு வகை இருக்கு. மொபிட்ஸ் டைப் ஒன்ல இந்த டிலே கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகி டக்குன்னு ஒரு துடிப்பு நின்னுடும். இது ஒரு சைக்கிள் மாதிரி திரும்ப திரும்ப நடக்கும். ஆனா மொபிட்ஸ் டைப் டூ ரொம்பவே அபாயகரமானது. ஏன்னா இங்க எந்த வார்னிங்கும் இல்லாம திடீர்னு ஒரு துடிப்பு நின்னுடும். இது கம்ப்ளீட் ஹார்ட் பிளாக்கா மாறுறதுக்கு வாய்ப்பு அதிகம். இந்த ஒரு வரிய கவனிங்க. பி அலைகளுக்கும் கியூஆர்எஸ் காம்ப்ளெக்ஸுகளுக்கும் இடையே எந்த தொடர்பும் இல்லை. இது ஏவி பிளாக்கோட மிக மோசமான வடிவமான தேர்ட் டிகிரி பிளாக், அதாவது கம்ப்ளீட் ஹார்ட் பிளாக்கை பத்தி சொல்லுது. இங்க என்ன நடக்குதுன்னா எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் முழுசா கட் ஆயிடுச்சு. ஏட்ரியாவும் வென்ட்ரிகல்ஸும் ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாம தனித்தனியா துடிக்குது. தங்களை காப்பாத்திக்க வென்ட்ரிகல்ஸ் ஒரு எஸ்கேப் ரிதம உருவாக்குது. ஆனா அது ரொம்ப மெதுவா திறமை இல்லாம இருக்கிறதால ஆபத்து அப்படியே தான் இருக்கு.
சரி, நாம இப்போ வரைக்கும் பார்த்த இந்த பிளாக் வகைகளையும் அதோட இசிஜி அறிகுறிகளையும் ஒரு தடவை வேகமா ரிவைஸ் பண்ணிடலாமா?
இந்த டேபிள் எல்லாத்தையும் அழகா விளக்குது பாருங்க. ஃபர்ஸ்ட் டிகிரில பிஆர் இன்டர்வல் நீளமா இருக்கும், ஆனா ஒன்னுக்கு ஒன் தொடர்பு இருக்கும். செகண்ட் டிகிரில கியூஆர்எஸ் அப்பப்போ டிராப் ஆகும். தேர்ட் டிகிரில பி வேவ்க்கும் கியூஆர்எஸ்க்கும் சுத்தமா சம்பந்தமே இருக்காது. சோ இந்த பேட்டர்ன்ஸை புரிஞ்சுக்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியம். சரி, இதெல்லாம் இசிஜில பாக்குறது. ஆனா நிஜ வாழ்க்கையில இதோட பாதிப்புகள் என்ன, இதுக்கு என்ன தீர்வுகள் இருக்கு, அத பத்தி இப்ப பார்க்கலாம். வென்ட்ரிக்கல்ஸ்க்கு போற சிக்னல் முழுசா கட்டாகும்போது ரத்தத்தை பம்ப் பண்றது நின்னுடும். இதனால மூளைக்கு போற ரத்தம் குறைஞ்சு பேஷண்ட்ஸ் திடீர்னு மயங்கி விழுவாங்க. இந்த ரொம்ப ஆபத்துகாரமான நிலைக்கு பேரு தான் Stokes Adams Syndrome.
இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு என்ன தீர்வு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
பதில் ஒரு எலக்ட்ரானிக் பேஸ்மேக்கர். ஆமாங்க, இந்த எலக்ட்ரிக்கல் பிரச்சனைக்கு ஒரு டெக்னாலஜி தீர்வு. இந்த சின்ன டிவைஸ் இதயத்துக்கு தேவையான எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸை செயற்கையா உருவாக்கி இதய துடிப்பை சீரா வைக்குது.
பேஸ்மேக்கர்கள் குறிப்பா third degree heart block, S A node பிரச்சனைகள், அப்புறம் மத்த கடத்தல் தடைகள் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு சிகிச்சை. இது அவங்களோட இதய துடிப்பை நார்மலுக்கு கொண்டு வர ரொம்ப உதவுது.
அப்போ ஹார்ட் பிளாக்குங்கிறது இதயத்தோட எலக்ட்ரிக்கல் ஹைவேல வர்ற ஒரு தடைன்னு புரிஞ்சுக்கிட்டோம். சின்ன டிலேல இருந்து கம்ப்ளீட் பிளாக் வரைக்கும் பார்த்தோம். நம்ம இதயம் எவ்வளோ ஒரு நுணுக்கமான எலக்ட்ரிக்கல் சிஸ்டம்னு இது நமக்கு ஞாபகப்படுத்துது இல்லையா? சரி, இந்த சிஸ்டம்ல ஏற்படக்கூடிய மத்த கோளாறுகளை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கலாமா? தொடர்ந்து கத்துக்கோங்க.